என்னுடைய வளர்ச்சியை தாங்க இல்லாம பயத்தில் என்ன இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள கூடாதுன்னு சொல்லி என்ன இந்த மாநாட்டில் அவர் காடையர்களை வச்சு என்ன இந்த மாநாட்டிலிருந்து வெளியேற்றினாங்க. இதுக்கு எதிராக தலைவர் நடவடிக்கை எடுக்கணும். இந்த பெரிய மாநாட்டில் ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொள்ற மாநாட்டில் நாங்க வந்ததுக்கு ஏன் ஏன் இவங்க தடை விதிக்கணும்? இந்த நாட்டில் ஜனநாயக உரிமை இருக்கிற இந்த நாட்டில் கட்சிகள் இல்லாத கட்சிகளுக்கு ஆதரவு, நாங்கள் விரும்பின கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்க நேரம் வந்து இலங்கையில் இருக்கிற அந்த சட்டத்துக்கு அமைய நாங்கள் ஒரு கட்சிக்கு பின்னால் நின்றா இந்த கட்சியில் இருக்கிற இந்த ஒரு முன்னாள் பார்லமெண்ட் உறுப்பினர் மன்சூர் அவர்கள் இந்த கட்சியை இந்த கட்சியிலிருந்து அவர் மட்டும் தான் சுகபோகம் அனுபவிக்கிறதுக்காண்டி என்ன இந்த கட்சியை விட்டு வெளியேற்ற நினைக்கிறார். இந்த கட்சி அவருக்காக சவாலாக இந்த ஊர்ல நான் இந்த இந்த ஊர்ல பிரதிநிதித்துவத்தை எடுத்துட வேண்டாம் பயத்தில் அவர் அவரை காடையர்களை வைத்து தான் இந்த இடத்துல என்ன என்ன கட்சி விட்டு வெளியேற்றுறதுக்கான இந்த மாநாட்டிலிருந்து வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கேன். இதுக்கு எதிராக கட்சியுடைய தலைவர் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு சொன்னா அவ்வளவு காலம் இந்த கட்சிக்காக நான் கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த கட்சிக்காக உழைத்திருக்கேன். அவ்வளவு கஷ்டப்பட்ட என்ன இந்த மாநாட்டிலிருந்து விலகி இந்த கட்சியுடைய உயர்பட உறுப்பினர்கள், இந்த கட்சியுடைய எல்லா உறுப்பினர்களும் பார்த்து கேட்கத்தக்கதாக நிகழ்வு நடக்குது. இந்த கட்சியுடைய ஜனநாயகம் எங்க இருக்கு? இந்த கட்சி இந்த கட்சியை விட்டு நாங்க போற ஐடியா இல்லை எங்களுக்கு. இந்த கட்சியிலேயே நாங்க தொடர்ச்சியாக நிற்போம். இந்த கட்சியில் தொடர்ச்சியாக இருந்து இந்த கட்சிக்காக நாங்க பாடுபடுறதுக்கு இருக்கோம். கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டு ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கிட்ட ஒரு ஒரு டீமே வந்து என்ன இந்த இடத்தை விட்டு வெளியேற்றினார். இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கு இல்லையா? சட்டம் ஒழுங்கு போலீஸ் பார்த்து இருக்க போலீசார் இந்த நடவடிக்கையை பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு உரிய வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது. அந்த அடிச்சு அவர் அவ்வளவு பேரை கைது செய்து சட்டத்துக்கு முன் நிறுத்த வேண்டும். நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன். ஆனா இவ பார்த்துக்கிருந்தவர் சட்டத்தை நடைமுறைப்படுத்த இவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்.